பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவன் பேசுகையில், இதோ ஒளியில் உள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்றபோது சொல்லப்பட்ட வார்த்தை இதுதான். அப்பொழுது வானத்தை திறந்து தேவன் சொன்னார், இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன். மனுஷன் பாவியாயிருந்த நாள் முதல் மனுஷனுக்காக முதல் முதலாக பரலோகத்திலிருந்து வந்த விலையேற பெற்ற ஒரு செய்தியாக இது இருந்தது. தேவன் மனுஷன் மேல் பிரியமாயிருப்பதில்லை, காரணம் அவன் பாவியாயிருக்கிறான். தேவனையோ தேவ விருப்பத்தையோ தேவ காரியத்தையோ மனுஷன் அறியாதவனாயிருக்கிறான். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பிரியமாயிருப்பதின் காரணம் அவர் மனுஷ ஜாதிக்காக பிராயச்சித்தமுள்ள பலியாக வந்தார். பாவ நிவாரண பலியாகி சிலுவையிலே தம்மைதாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே மனுஷன் அவர் மூலமாய் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் ஜீவியத்திலே தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டார்களோ, தேவன் அவர்களிடத்தில் கிறிஸ்துவின் மூலமாய் ஐக்கியம் கொண்டிருக்கிறார். அவர்கள் பாவங்களின் குற்றத்தை அவர்கள் மேல் சாற்றாதிருக்கிறார். இப்பொழுது தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஐக்கியத்தையும் சுவிசேஷத்தின் இந்த வசனத்தையும் நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். தேவனானவர் எந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பிரியமாயிருக்கிறாரோ அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக நீங்களும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள விரும்புவீர்கள் அல்லவா?